இன்றைய ரத்தினம். பரம்பொருள் ஒவ்வொருவர் இருதயங்களிலும் குடிக்கொண்டு எண்ணங்களை செயல்களை கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்னும் பேரற்புத உண்மையை அறிந்து கொள்ள ஸ்ரீமத் ராமாயணம் பெரும் துணையாய் அமைந்திருக்கின்றது. இப்படி வாழுங்கள் என்று நமக்கு சொல்லவில்லை. பகவானும் தாயாரும் ஸ்ரீராமர் சீதாதேவி என்னும் மனிதர்களாக வாழ்ந்து வழிகாட்டியுள்ள அற்புத பாடம் கிடைத்தற்கரிய வாழ்க்கை பாடம். நமக்கு நன்கு புரிய வேண்டும், நாம் பின்பற்றி வாழ்வதற்கு ஏற்றதாய் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து சிந்தித்து செதுக்கி வடிவமைத்து தாமே செயல்படுத்தியும் கொடுத்துள்ள ஈடு இணையே இல்லாத காவியம். நாம் இனி விரைவில் ராமாயண நோக்கத்தை அறிய இருக்கின்றோம். ஜெய் சீதாராம்.